அசாத்திய சாதக சுவாமி அசாத்திய தவக்கிம் வத ஸ்ரீ ராமதூதா கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. ஆஞ்சநேயர் அவதாரம், ஆஞ்சநேயர் பிறப்பு, ஆஞ்சநேயர் ஜெயந்தி அனுமன் ஜெயந்தியாக அற்புதமாக கொண்டாடப்படுகிறது. ஐந்திலே ஒன்று பெற்றான் என்று சொல்வதன் மூலமாக வாயு குமாரனாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அனுமன் ஜெயந்தி. இந்த அனுமனுக்கு சீதை ஒரு கதை சொன்னார். அது என்ன கதை தெரியுமா? கரடி கதை. சீதை சொன்ன கரடி கதை ஒரு சுவாரஸ்யமான ஒன்று. ராவண வதம் முடிந்து விட்டது. விபீஷணருக்கு முறைப்படி பட்டாபிஷேகம் நடைபெற்று விட்டது. அதனைத் தொடர்ந்து ராமர் அனுமனை அழைத்து சீதையிடத்திலே எல்லாம் முடிந்து விட்டது, நாம் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்கிற விஷயத்தை சொல்லு என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். அனுமனும் சென்று சீதையினிடத்திலே அந்த செய்தியை சொன்னதோடு மட்டுமல்லாமல், உங்களை இவ்வளவு நாட்கள் தொந்தரவு செய்த இந்த அரக்கிமார்களையெல்லாம் நீங்கள் ஆணையிட்டால் அவர்களை நான் ஒழித்து விடுகிறேன் என்று சொன்ன பொழுது சீதை சொன்னாலாம், மற்ற பெண்களைப் போல் அல்லாமல் சீதை சொன்ன வார்த்தை இன்றைக்கு பொன்னேடுகளிலே பொன் எழுத்துக்களிலே பொறுக்க வேண்டிய ஒன்று. இந்த உலகத்திலே என்னுடைய விதிப்படிதான் எல்லாம் நடந்திருக்கிறது. எனவே இந்த உலகத்திலே அவரவர் கர்ம வினைப்படிதான் எல்லாம் நடக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். போதாக்குறைக்கு இப்பொழுது ராவணன் அழிந்து விட்டான். எனவே இந்த அரக்கிகளினாலே எனக்கு ஒரு தொல்லை வராது. இந்த உலகத்திலே அறநெறி நம்முடைய வலுவாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. இந்த ஸ்லோகத்தை புலியிடத்திலே கரடி சொன்னது என்று சொன்னார். அது என்ன என்று ஆஞ்சநேயர் கேட்க, முன்பொரு காலத்திலே புலி ஒன்று வேடனை துரத்தி கொண்டு வருகிறது. புலிக்கு பயந்து ஓடி வந்த வேடன் அருகிலிருந்த மரத்தின் மீது ஏறிவிடுகிறான். அந்த மரத்திலே கரடி ஒன்று ஏற்கனவே அமர்ந்திருந்ததாம். கரடிக்கு நன்றாக மரம் ஏற தெரியும். சின்ன வயதிலே நாம் கதை படிக்கிற பொழுது ஒருவன் மரம் ஏறி தப்பித்து கொண்டான் என்று சொல்வார்கள். ஆனால் கரடி நன்றாக மரம் ஏறும். பயந்து போன வேடன் அந்த கரடி இடத்திலே சரணாகதி அடைந்தான். அப்போது மரத்தின் கீழே இருந்த புலி கரடி இடத்துல வேடனை கீழே தள்ளு அப்படின்னு சொல்லிச்சு. கரடி அதெல்லாம் முடியாது, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் கரடி உறங்க ஆரம்பித்ததாம். இப்போது வேடனை நோக்கிய புலி, கரடி நன்றாக தூங்குகிறது, எனவே கரடியை கீழே தள்ளிட்டு வந்துரு, நான் ஒன்றை விட்டுறேன் அப்படின்ச்சு. மனுஷன்தானே, தன்னை பாதுகாக்கிறதுக்கு யாரை வேணாலும் தாக்குவான். கரடியை கீழே தள்ளி விட்டான். தூக்கத்தில் இருந்த கரடியை எப்படியோ சுதாரித்து கொண்டு அந்த வேடன் தள்ளிவிட்டதை பொருட்படுத்தி ஒரு மரக்கிளையை பிடித்து கொண்டது. இப்போது புலி சொல்லுகிறது கரடியிடத்திலே, உன்னை தள்ளிய வேடனை நீ கீழே தள்ளு, நான் பார்த்துக்கிறேன். கரடி சொன்ன வார்த்தை தான் சீதை அற்புதமாக சொல்லுகிறார். தஞ்சம் அடைந்தவனுக்கு எவ்வாறானும் தீங்கு நான் புரிய மாட்டேன். இது சொன்னது கரடி. எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தத்துவத்தை நமக்கு வழங்கி இருக்கிறது. சரண் அடைந்தவனை எப்பாடுபட்டேனும் காப்பேன் என்கிற இந்த தத்துவம் சீதையின் வாயிலாக அனுமனுக்கு சொல்லப்பட்டது. இதை சொன்னது கரடி. சரணாகதி அடைபவர்களை காக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு அனுமா. எனவே அவர்களெல்லாம் தொலைந்து போயிருப்பார்கள், எனவே இதை செய்ய வேண்டாம் என்று சொன்னார். அந்த சரணாகதி தத்துவத்தின்படிதான் விபீஷணனை ராமன் அங்கீகரித்து ஏற்றிருக்கிறான். அதைத்தான் நீ தகவலாக கொண்டு வந்து தந்திருக்கிறாய். நானும் அப்படித்தானே செல்ல வேண்டும். எனவே ராமாயணம் முழுக்க நாம் அது ஒரு சரணாகதி காவியம் என்பதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி சீதையானவள் கரடிக்கு சொன்ன அந்த கரடி மூலமாக நமக்கு கிடைத்த அற்புதமான வாக்கியம், தன்னை தஞ்சம் அடைந்தவனை தன் உயிர் போனாலும் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்கிற அந்த ஸ்லோகத்தை ஆஞ்சநேயரிடத்திலே சொல்லி சரணாகதியினுடைய மேன்மையை சீதை சொல்ல அனுமனதை ரசித்து ரசித்து கேட்டானாம். இதன் வாயிலாக அனுமன் நமக்கு சொல்வது என்ன தெரியுமா? நான் என் மாதா சீதாவிடத்தில் இந்த கதையை கேட்டேன். என் வழியாக இன்றைக்கு வணங்குகின்ற அத்தனை பேரும் உங்களை யார் சரண் என்று வந்தாலும் அவர்கள் உயிருக்கு உங்களால் பங்கம் ஏற்படக்கூடாது. அப்படி வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நான் சகல செல்வத்தையும் தருவேன் எனச் சொல்லி ஆஞ்சநேயர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். எனவே நம்மை நாடி வந்தவர்களை முடிந்தவரை நீங்கள் அவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் அவர்களை உங்களை சரணாகதி அடைந்தவர்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து சென்றால் ஆஞ்சநேயர் மகிழ்ச்சி அடைவார். அனுமன் ஜெயந்தி கொண்டாடுவதிலே அதுதான் சூட்சுமமாக மறைந்திருக்கிறது. அனுமனை போற்றுவோம், அவன் தந்த தத்துவங்களை கொண்டாடுவோம்.